சூரரை போற்று படத்தில் சூர்யா சார் பண்ண மாதிரி அஜித் சார் ரியல் லைஃப்லேயே பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி தான் சோஷியல் மீடியாவில் இப்போது ரொம்பவே உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது சூரரை போற்று படத்தில் வருவது போல் கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு விமானத்தையே நேரில் பார்க்காத அறுபது ஆதரவற்ற குழந்தைகளை தனது சொந்த செலவில் விமானத்தில் கூட்டி சென்று அழகு பார்த்தார் அஜித் அவர்கள் அப்படின்ற ஒரு செய்தி தான் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, அஜித் சார் வந்து சமீபத்தில் எல்லாருக்கு மத்தியிலையும் வந்து ஒரு மதிப்பு மரியாதைன்னு வந்து கூட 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 அதிகமாக கூடிக்கிட்டே தான் இருக்குது அவருடைய சொற்கள், அவருடைய செயல்கள் எல்லாமே. ஸோ இப்போ தொடர்ந்து அவர் பண்ணுற பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாமே சோஷியல் மீடியாவில் உலா வர வர ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு அஃபெக்ஷன், லவ் எல்லாத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.